அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சோம் பலிக்கிறது இல்லையே, நான் அந்த பரிகாரம் செஞ்சேன், இந்த பரிகாரம் செஞ்சேன், ஆனால் என்னோடய கஷ்டம் தீரவே இல்லை, இந்த கோவிலுக்கு போனேன், எவ்வளவோ கோவிலுக்கெல்லாம் போனேன், நான் போகாத கோவிலே கிடையாது, நான் பண்ணாத யாகமே கிடையாது, நான் பண்ணாத தர்மமே கிடையாது, ஆனாலும் என்னோடய கஷ்டம் தீரவே இல்லை, ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்து 1000 கோவிலுக்கு போகலாம், 1000 பரிகாரங்கள் செய்யலாம், தான தர்மம் நிறையா செய்யலாம், யாகங்கள் செய்யலாம், பூஜை புனஸ்காரங்கள் எது செஞ்சாலும் நம்மளுடைய கர்ம வினை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுண்டு அதுக்கேற்ற மாதிரி தான தர்மமோ இல்லை இப்போ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா தாராளமாக செய்யலாம், இதெல்லாம் செய்கிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு தலைவலின்னும் போது வயிற்று வலிக்கான மாத்திரை போட்டால் சரியாகாது இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஒரு சாப்பாடுனா கூட வயிற்று வலி வராமல் இருக்கிறதுக்கு, தலைவலி வராமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம ஆகாரம் எடுத்துக்கலாம், உணவே மருந்துன்ற மாதிரி எடுத்துக்கலாம், வராமல் இருக்கிறதுக்கு பண்ணலாம். அதெல்லாம் தான் இந்த தான தர்மம், எல்லா கோவிலுக்கும் போகிறது, அப்புறமா யாகங்கள் பண்ணுறது, இதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்கு. ஆனால் ஏற்கனவே வந்த ப்ராப்ளத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் மட்டும்தான் சரியாகும். அப்போ அது என்னன்றது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஜாதகமாக நார்மலாக ஜாதகத்தை பார்த்தா அதில் உனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்றது தானாகவே தெரியும். அதில் நமக்கு தெரியலனா ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான பரிகாரம் கிடையவே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் நான் ஒரு வார்த்தையில் சொல்கிறேன், பரிகாரம் கிடையாது, பிராயச்சித்தம் மட்டும்தான் உண்டு. ஏன்னா எந்த ஒரு தப்பு செஞ்சாலும் அதுக்கு தண்டனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், அதை ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது. அப்போது பரிகாரமும் இல்லை, நான் என்ன தான் செய்யுது அப்படின்னா நம்ம தான் செஞ்சுருக்கோமானா அதுவும் கிடையாது. நம்மளும் போன ஜென்மத்தில் செஞ்சதை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கலாம், இல்லைனாலும் இந்த ஜென்மத்தில் நம்மளோட முன்னோர்கள் யார் செஞ்சாலும் அதோட பாவத்தையும் நம்ம தான் அனுபவிச்சாகணும். ஏன்னா நம்ம ரத்த வழி சொந்தம் தானே. அப்போ அதுலேருந்து வரும்போது இப்போது சுகர், பிபி இதெல்லாம் வந்ததுன்னா எப்படி நம்ம பரம்பரைக்கே வருமோ அதே மாதிரி தான் யாரோ செஞ்ச பாவம் 7 தலைமுறையை தாக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன தான் வழி? பரிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்போ என்ன தான் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து அது என்ன ப்ராப்ளம்ன்றது தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தை பார்த்தா அதில் என்ன ப்ராப்ளம்ன்றது கண்டிப்பாக தெரியும். அப்போது அதுக்கான பரிகாரம் இல்லை, பிராயச்சித்தத்தை நம்ம பண்ணிகிட்டே வரணும். அது அதிகமாக பண்ணும்போது ஒரு சின்ன கோடு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் அது பெருசாகிடும் இல்லையா? அப்போது அது பெருசாக இருக்கும்போது இப்போ கஷ்டங்கள் சின்னதாகிடும். அதனால தான் வந்து பரிகாரமாக இல்லாமல் பிராயச்சித்தமாக பண்ணணும்.
அப்போது அதை செஞ்சுட்டு வரும்போது சரியாக இருக்கும். அதை தவிர இனிமேல் தெரிஞ்சோ தெரியாமலோ முன்னோர்களோ நம்மளோ தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுருக்கோம், அதை திருப்பி வராமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லாரும் போயாகணும். ஏன்னா அந்த குலத்தில் இருக்கவங்கள காப்பாற்றுறது யாருன்னு பார்த்தா குலதெய்வம் தான். மீதி எல்லா கோவிலுக்கும் போகலாம் வரலாம், ஆனால் மீதி எல்லா தெய்வம் கூட அந்த குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் உனக்கு நல்லதோ கெட்டதோ செய்யும். அதனால் குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி போயிட்டு வாங்க, இல்லைன்னா குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த குலதெய்வ கோவிலில் உங்களுடைய வழக்கப்படி என்ன பண்ணுவீங்களோ அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிதிர் தர்ப்பணம் கண்டிப்பாக செஞ்சாகணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலைன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு பாதிப்பு கண்டிப்பாக வரும். அதனால் ஒன்றும் இல்லைன்னு இன்றைக்கி வந்து மூட நம்பிக்கையெல்லாம் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு தான் ஆகணும். அதை செஞ்சால் தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னோர்களுடைய ஆசை இல்லைன்னா கண்டிப்பாக எந்த வித நல்லதும் நடக்காது வீட்டில். அதனால் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும். இப்போது இப்போ மாலையபட்சம் ஆரம்பிக்கிறது நாளையிலேருந்து இந்த 15 நாள் செய்யுங்க. முடியாதவங்க முக்கியமான ஒரு திதியிலலாம் செய்யலாம். இல்லை அதுவும் முடியாதுன்னா மாலைபட்ச அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக எல்லோரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட இருக்கவங்களும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம நல்ல விதமாக நடந்துக்கிறதுக்கு பழகுவோம். ஏன்னா இப்போ செய்கிற பாவமோ புண்ணியமோ தான் நம்ம கணக்கில் ஏறி அடுத்த ஜென்மத்துலேயோ இல்லை நம்ம வம்சாவளிக்கோ கண்டிப்பாக தொடரும். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் தர்ப்பணமும் கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம கூட இருக்கவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லது செய்ய முடியலன்னா கூட எந்த கெடுதலும் செய்யாமல் இருந்துட்டு வாங்க. ஏன்னா வார்த்தைகளில் கூட நம்ம சொல்கிறோம், நான் யாருக்கும் எதுவும் செய்யலைன்னு நம்ம சொல்கிறோம். வார்த்தைகளை கூட அவங்கக்கிட்ட பேசும்போது அன்பாக ஆதரவாக பேசணும். அப்படி பேச முடியலன்னா பேசாமலே கூட இருந்துருங்க, பரவாயில்ல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை மட்டுமே செய்யுங்க. எல்லா கோவிலுக்கும் போங்க, தானம் தர்மம் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் முக்கியமானது நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன ப்ராப்ளமோ அதுக்கான இதை பிராயச்சித்தம் பண்ணுங்கள். பரிகாரம் கிடையாது, பிராயச்சித்தம் பண்ணுங்கள். அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க. முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இந்த 15 நாள் விட்டு போனவங்களுக்கெல்லாம் செய்கிறதுக்காகவே இது வந்து 15 நாள் நம்ம முன்னோர்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம பழகினவங்க, நம்ம முன்னோர்களுக்கு மட்டும் இல்லை, தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே செய்யலாம். ஓம் நம சிவாய.